யூஸ் பண்ணாத துணி, saree, துப்பட்டான்னு பீரோவில் அடைச்சி வச்சு பிரயோஜனம் இல்லைங்க. அதை எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா போதும், அதை ட்ரெண்டியாகவோ ட்ரெடிஷ்னலாகவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி அந்த மாதிரி தான் ஒரு 3 மீட்டர் உள்ள ஒரு பிட்டு துணிலையும் ஒரு டிஷ்யூ காட்டன் சாரீலேயுமே ஒரு ட்ரெஸ்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஷ்யூ காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ அதில் வந்து ஓப்பன் குர்த்தி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பார்டர்ஸ் முந்தி எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி இருக்க மாதிரி ஒரு ஓப்பன் டாப் ப்ளைனாக நீட்டாக போட்டாச்சு. அடுத்தது இது வந்து ஒரு 2.75 to 3 மீட்டருக்குள்ளே தான் துணி இருந்துச்சு. இதில் வந்து நம்ம ஏலைன் குர்த்தி சென்டர் ஸ்லிட்டு வச்சு ஏலைன் குர்த்தி ரெடி பண்ணி போட்டிருக்கேன். இதே கிளைண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி மீஷோவில் வாங்கின சாரியை வந்து ஒரு ஃபுல் ஃப்ராக்காக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதோட டிசைன்ஸு பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கிளாத்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்ட மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் சர்வீசஸ் வேணும்னாலும் கிளாஸஸ் படிக்கணும்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.